ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். Good morning. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காயத்ரி அங்கெல்லாம் தயிர் நம்ம சொசைட்டியில் வாங்கிடுவோம். இங்கே வந்து இல்லாதனால தயிர் போட்டுக்க பாருங்க, சூப்பராக இருக்குது. நைட்டே தயிர் போட்டு வச்சுட்டாங்க. இனிமேல் நம்ம வீட்லேயே தயிர் போட்டுக்கலாம். காயத்ரி என்ன பண்ணுறான்னு பாருங்க. இந்த கோலம் போட்டு பாடுக்கு மறுபடியும். காயத்ரி அதான் நமக்கு வரலின்னு தெரியுதுல, அப்புறம் என்ன
மாமா வர வரைக்கும் விட மாட்டேன் விட மாட்டேன்.
விட மாட்டையா? ஏ ரோஜா பூ கோலமா?
ஆமாம்,
ரோஜா பூவா இது என்ன செம்பருத்தி பூவா?
காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவரா?
ஆமாம், அது ஒரு ஃப்ளவர் தானே, அதுதான் போட்டுட்டு இருக்கிறேன்.
சரி சரி. காலிஃப்ளவருக்கு தமிழில் என்ன?
காலிஃப்ளவர் தான் அதுதான்.
ம் காலிஃப்ளவர் அப்படின்னா தமிழில் என்ன?
ஆ
காலிங்கிறதுக்கு என்ன?
காலி முடிஞ்சு சோலி முடிஞ்சு போச்சா?
ஃப்ளவர்னா பூ. ஆ சோலி முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தமா? அப்போ அந்த பூ நீ ஓட்டுக்கிற.
இந்த கவுண்டமணி கேட்பாங்க,
சிரிக்கிறது பாரு இவனை, நீ சிரிக்கிறத பார்த்துட்டு.
நாளைக்கு கவுண்டமணி கேட்பாங்களே சாமி, இந்த செந்தில்கிட்ட உன்னையெல்லாம் யாரா இந்த மாதிரி கேள்வி கேட்க சொல்றா?
ம் அந்த மாதிரியா?
அந்த மாதிரி உங்களுக்கு உடம்பு பூரா மூளை இல்ல?
ம் சரி ஓகே.
ஆமாம் ஆமா
இந்த பூ தானே? ஆ ரெண்டு பூ மூணு பூவா மொத்தம்?
ஆமா, மூணு பூ.
ம் இடையில வந்து என்ன ஒன்று கம்பு நட்டிடுவியா?
உங்களை உட்கார வச்சிருவேன். செம்பருத்தி பூ மண்டையில சொருகி உங்களை நடுவால உட்கார வச்சிருவேன். சரியா?
சரி சரி, போடுங்க போடுங்க கோலம்.
சண்முகா அறுபடையும் சண்முகா
இங்கே வாரு ஃப்ரெண்ட், இங்கே வாருடா செல்லக்குட்டி.
சுத்தி சுத்தி மயில் பறக்குது சண்முகா, சுத்தி மயில் பறக்குது சண்முகா.
சண்முகா. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாட் ஃபோட்டோவில் வர்றது ஆதின குட்டி மாதிரியே இருக்கிற பாருங்க குட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார் எடுத்து ஓரமாக நிறுத்தினுங்க, நடு ரோட்டில் நிற்குதுன்ட்டு. காயத்ரி கோலம் போட்டு முடிச்சிட்டா என்ன பண்ணுறான்னு போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிற பிள்ளையாராட்டா. ஆ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காஃபி குடிக்க வர சொல்லி கூப்பிட்டேன்.
ஆ பரவாயில்லையே, ஓரளவுக்கு கோலம் போட்டு நடுவே ரொம்ப சடையாட்ட போகுது. ஆ
ஐயோ, உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருவாங்க. ஏன் ஏன் இப்படி பண்றீங்க?
நல்லா தான் இருக்குது. அது என்ன நடுவால் இப்படி மூணு இது
அது அப்படித்தான்.
ரங்கோலி கோலமா?
வெளிக்கோலம் ரொம்ப பேசுறாருமா அப்பா.
சரி புடியவனே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இது ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.